Devotee Nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது 2025ற்கான புத்தாண்டு கிரக பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இந்த 2025 ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதங்களுக்குள்ளார உங்களுக்கான பலன்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போறீங்க. அவர்களுக்கு எல்லாமே அந்த 5வது மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்ங்கிறது உருவாகுது. ஒரு சில முக்கியமான ராசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதல் 4 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் ராஜ யோகங்கள், யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜ யோகங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். எப்போதுமே இறைவன் வந்து ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் கண்டிப்பாக வைப்பார். நீங்கள் இதற்கு முன்னாடி எத்தனையோ ராசி பலன்கள் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு பலன்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைய கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போதே, நமக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போதே, என்ன பண்ண போதோ அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஒரு சில கிரகங்கள் அது போன்ற சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலம்ங்கிறது வரவே போகுது. சனி உங்களுக்கு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் குரு போன்ற முழு சுபர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த வகையில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திற்கும் மேலே உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பை இந்த ராசி பலன்களுடைய கடைசியில் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து எண் கணித பலன்கள். திருப்பியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எனக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். எனக்கு பெயரையும் நீங்கள் ஆங்கிலத்தில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்பிச்சி விடுங்க. அதில் என்னென்ன பலன்கள் சொல்லுவேங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஆரம்பம் வந்து கொஞ்சம் சோதனையாக தான் இருக்க போகுது. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு ஆரம்ப பகுதியில் தான் நீங்கள் இருக்கீங்க. குரு வந்து 4ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பார். அது வந்து உங்களுக்கு மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணும்போது திரிகோணஸ்தானம், அது வந்து உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது பண்ணாது. சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரனாக அமர்ந்து உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்துவதற்குரிய வேலைகளை பார்ப்பார். ஸ்டேட்டஸ் உயரணும்னா என்ன பண்ணணும்? கையில் காசு இருக்கணும். காசு வந்து சொத்தாக மாறணும். சொத்தாகவோ தங்கமாகவோ மாறும்போது உங்களுடைய அந்தஸ்து உயரும் இல்லையா? அந்த வேலையை சுக்கிரன் கண்டிப்பாக பார்ப்பார். ஆனால் இது எல்லாமே வந்து அந்த முதல் 3லிருந்து 4 மாதங்கள் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மே மாதம் பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் வீட்டுக்கு போவார். 2ற்கும் 11க்கும் அதிபதி 5ஆம் வீட்டுக்கு போகும்போது பெரிய அளவுக்கு நன்மைகளை தருவார். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோ நாள் நமக்கு வந்து சில விஷயங்கள் நடக்காமல் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு, இழுபறியாகவே போயிட்டு இருந்துச்சு, இது இப்படியே போயிடுமான்னு நினச்சிட்டு இருந்தோமே, இப்போ எப்படி பட்டு பட்டு நடக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு காரணம் குருவாக இருக்க போகிறார். குரு பிரகஸ்பதி உங்களுக்கு முழு சுபராக இருந்து மே மாதம் துவங்கி அதன் பிறகு வரக்கூடிய இந்த வருடம் முழுமைக்குமே நிறைய நன்மைகள் தர காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு நன்மைகள் நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணணும். முயற்சிகளுக்கு குறை வைக்கக்கூடாது. முழு மனதோட முழு முயற்சியை நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் சேஞ்ச் அப்படிங்கிறத தரக்கூடிய ஆண்டாகவே இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே நான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளோடு சேர்ந்து இறை வழிபாட்டுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. முடிந்தால் நீங்கள் வந்து பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்கள் எங்கே இருந்தாலும், எல்லாருமே வந்து சனி கிரகம்னாலே ஒன்று காளஹஸ்திக்கு ஓடிடுவாங்க, இல்லை சிவன் கோயிலுக்கு போவாங்க. அதை விட பவர்ஃபுல்லான ஸ்தலம் திருச்செந்தூர். அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய அந்த முதல் 3 மாத காலங்கள் கூட நன்மையாகவே மாறும். ஏன்னா இனிமேல் அடுத்தடுத்து உங்களுக்கு விட்டு விலகக்கூடிய அதிகமாக நன்மைகளை உருவாக்கக்கூடிய இடங்களாக நோக்கி அந்த கிரகங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. சனியை தவிர சனி ஒன்று மட்டும்தான் அந்த ஏழரை சனி காலம்ங்கிறது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும் தான், வேறு வழியே கிடையாது. அதுவும் 3வது சுற்று சனி இருக்கக்கூடியவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது மங்கு சனி பொங்கு சனி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து இது வந்து கண்டம் உருவாக்கக்கூடியது, கண்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த 3வது சுத்துங்கிறது செயல்படும். ஸோ யாரெல்லாம் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கீங்களோ நீங்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு உயிருக்கே நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதனால தான் இது மாதிரியான பவர்ஃபுல்லான ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறது. உங்களுடைய தலைக்கு வந்தது தலப்பாக எழ போகிற அளவுக்கு குரு வந்து செய்வார். அவருமே வந்து மே 15ற்கு பிறகு 5ஆம் வீட்டுக்கு வருவதனால ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. 5ஆம் வீடுங்கிறது என்னது? திரிகோணஸ்தானம், பூர்வ புண்ணியம். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் 7 ஜென்மத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணியிருக்கலாம். அதுக்கான புண்ணியங்களை, அதற்கான நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான ரிசல்ட்ஸை அறுவடை பண்ணக்கூடிய காலமாக அது இருக்க போகுது. ஆனால் நீங்கள் வந்து இறை வழிபாட்டையும் செய்துட்டு வந்துடுங்க. ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. முதல் 3 மாதங்களில் பெரிதாக எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லாமல் இருப்பதை அப்படியே மெயின்டைன் மட்டும் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அகலக்கால் வைத்தோ அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ பண்ணும்போது தான் உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படும். இரண்டாவது பாதி இந்த ஆண்டு வந்து ரொம்ப நல்லாகவே இருக்க போகுது. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பலன்களில் நிறைய நன்மைக்குண்டான பலன்களும் இருந்திருக்கும். எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதில் எல்லா காலகட்டங்கள்லையுமே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியை இறைவன் வைத்தே இருக்கிறார். அதை தான் நான் இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன். புத்தாண்டு பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வாசல் மூடினாலும் மறுவாசல் இறைவன் உங்களுக்காக வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒருவருடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைவதும் அவருக்கான வழியை காண்பிக்கும், பிரச்சனைகளில் இருந்து தீர்வை நோக்கி அவரை அழைத்து போகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் குரு அருளும் யாருக்கெல்லாம் குலதெய்வத்தின் அருளும் இருக்குதோ அவர்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் சரிபார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த செகண்டு எத்தனையோ கோடி மக்கள் வேற வேற சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த செகண்ட் இதோட நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னாலே குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கிரக நிலைகளை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஸோ கிரக நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு நன்மைகளை உங்களுடைய பெயர் கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் இதை இலவசமாகவே அனுப்பி வைப்பதாக இருக்கேன். நேரம் போதாத காரணம், ஒரே காரணத்தினால தான் நான் 3 நாட்கள் நான் டைம் கேட்குறேன், கால அவகாசம் கேட்குறேன். கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், பொருந்திருக்கா பொருந்தலையா. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், கிரக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் நான் அந்த பகுதியில் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்புகிறதா இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மாத்திரமே 3 நாட்களுக்குள்ளார நான் அந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கேன். ரெண்டாவது, யாராச்சும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது உங்களுடைய குழந்தைக்கு இப்போதான் நீங்கள் பேர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, உங்கள் குழந்தையோடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பலாம் உங்கள் பிறந்த தேதியோட. ஒரு சில பேர் வியாபாரிகள் வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க, வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வியாபார பெயரையும் உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வியாபார பெயருமே எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அப்படி நான் அனுப்பும் பொழுது உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும். உங்கள் பெயர் மாறும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை தருதுங்கிறது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம்.